அப்படியெல்லாம் போய் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு நினைக்கிற கூட்டம் அல்ல எங்கள் கூட்டம். அதை புரிஞ்சுங்க உங்களுக்கு. நீங்க அதுதானே ஜெயிச்சீங்க, இத்தனை தானே உங்களால ஜெயிக்க முடியலையே, ஜெயிக்க முடியல. ஆர்கே நகருக்கு அப்புறம் எங்களுக்கு வெற்றி கிடைக்கல. இன்னைக்கு 26 தேர்தல்லையும் நாங்க தாக்கத்தை உருவாக்குவோம்னு நீங்க நம்புறீங்களா இல்லையா? அதை கேட்கிறேன், கேளுங்க. நீங்க கேட்கறது உங்க, நாங்க சொல்றது நாங்கள் எதற்காக இந்த இயக்கம் ஆரம்பித்தோமோ அதற்கு எதிரான ஒரு முடிவை எங்கள் தொண்டர்கள் அனுமதிப்பார்களா, எங்கள் நிர்வாகிகள் அனுமதிப்பார்களா? நிறைய நிர்வாகிகள் வந்திருக்காங்க, முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, இந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எங்களுக்காக அவர் விரும்புவாரா? அதே மாதிரி சில பேர் விரும்பக்கூடுந்தா யாரோ ஒரு சிலர். நான் முதல் முதலா ஒரு தொலைக்காட்சி பேர்ல வித் ஆர் வித்தவுட் பழனிசாமி அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒன்றிணையணும்னு சொன்னேன். வித் பழனிசாமின்னா என்ன பண்ணுவீங்கன்னா, நான் தேர்தலில் நிற்க மாட்டேன், ஏன்னா நான் எனக்கு அவரோட அசம்பிளிக்கு போக விருப்பம் இல்லைன்னு சொன்னேன். ஏன் அதை சொன்னேன்னா, எங்க கட்சியில என்னோட பயணிப்பவர்களுக்கு யாருக்காவது சட்டமன்ற பொது தேர்தலில் நாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கோம், அப்ப நாங்க இருந்தோம், அப்ப பழனிசாமி இல்லை, போட்டியிடணும்னு ஆசை இருந்தா அதை தடுக்க கூடாது. நான் போட்டியிட மாட்டேன், ஆனா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டியிடும்னு சொன்னேன். எங்க கட்சியில எந்த நிர்வாகியும் யாருமே நீங்கள் போட்டியிடாத பட்சத்துல நாங்கள் போட்டியிட மாட்டோம், இன்னொன்னு நாம் இங்க இருக்கணுமா அப்படின்னு கேட்டாங்க. இது உங்களுடைய கேள்விகள் ஒண்ணு போற இடத்துல இருக்கீங்களா, அதே எனக்கு கொஞ்சம் அன்ஈசியா இருந்துச்சு. எத்தனை சொல்ல வேண்டியது சொல்லணும். அண்ணாமலை இருந்தவரை அவர் எல்லாத்தையும் சரியா ஹேண்டில் பண்ணாரு. திரு நயினார் நாகேந்திரன் நண்பர் தான், ஆனா அவருக்கு அதை ஹேண்டில் பண்ண தெரியல அப்படிதான். ஏன்னா ஓபிஎஸ் விவகாரத்துல அவர் பதில் சொன்ன பொழுது நான் அவர்கிட்ட போன்ல போனேன். இல்லைங்க, ஓபிஎஸ் வந்து உங்களிடம் போன் பண்ணியிருக்காரு 2 முறை, உங்களுக்கு மெசேஜ் போட்டிருக்காரு, ஆனா நீங்க இல்லைன்னு சொல்றீங்களே, என்ன நயினார்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு பழைய நண்பர் தானே அந்த உரிமையில. இல்லைன்னா அப்படி இல்லை அப்படி இல்லைன்னாரு. ஓபிஎஸ் வேற வழி இல்லாம அந்த போன் கால்ஸை வந்து விட வேண்டிய நயினார் தான் அதுக்கு காரணம். என்னிடம் கேட்டிருந்தால் சொன்ன பதில் ஒரு ஆணவமான பதிலாகத்தான் தெரிகிறது. அதற்கு நானோ பன்னீர்செல்வமோ கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது.